பட் நான் என் விளையாட்டை விளையாடிட்டு போகணும்.
இங்கெல்லாம் பண்ற தப்புகளை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்து தூக்கி போட்டணும்.
என்டர்டைனர்னு சொல்லுவாங்க. காமெடி ஃபிலிம்னா ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் சிரிச்சுட்டே இருக்க மாட்டோம். அதுல எமோஷன்
பத்து வாரம் நீங்க அதே காமிச்சா எங்களுக்கு எப்படி இருக்கும்?
புரியுது.
Vishal, இந்த செருப்படி கூட உனக்கு தேவையா? வாயை மட்டும் கொஞ்சமாச்சும் அமைதியா இருக்க வேண்டியதானே. உன் ஆள் தான் வெளில போயிட்டு வெளில பயிற்சியில Tharshika, அதை நோக்கி நீயும் போக வேண்டியதானே. நானும் அடுத்த வாரம் போயிருவேன் சார், அடுத்த வாரம் நான் போயிட்டு அது எங்க ஆள் கூட நான் வந்துட்டு குதூகலமா ஜாலியா இருப்பேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. எதுக்குடா இந்த செருப்படி வாங்கிட்டு நீ வந்துட்டு இன்னும் மோரே காமிச்சிட்டாலே அப்படிங்கிற அளவுக்கு தான் வந்துட்டு இந்த ஒரு மூணா ப்ரோமோ வந்து அமைஞ்சிருக்குது. இந்த பாவம்டா அந்த விஷால் இனிமே வந்துட்டு எப்படா கேம் விளையாட போறான், இனிமே யார்ட்டடா உட்காந்து தனியா பேச போறான், நைட்டு நைட்டு வந்து பேசுவானா? இப்ப அது இல்லாம ஒரு ட்ரோல் வந்துட்டு போயிட்டு இருக்குது. ஆஹ் நம்ம Tharshika இல்லைன்னா Anshitha அப்படிங்கிற அளவுக்கு வந்து ட்ரோல் எல்லாம் பயங்கரமா வந்து பசங்களாம் நல்ல பசங்களா வந்துட்டு நல்லா குதூகலமா விட்டுட்டு இருக்கானுங்க விஜே விஷாலுக்கு. அவனுக்கு இருந்த மவுஸ் வந்து ஸ்டார்டிங்ல நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவனுக்கு இருந்த ஓட்டிங்கு, அவனுக்கு இருந்த ஒரு மவுஸ் வேற மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு கைத்தட்டுறதா இருந்தாலும் சரி, அங்க எல்லாமே வந்துட்டு சூப்பராகவே இருந்துச்சு. ஆனா இப்ப அவன் ஏதாச்சும் ஒண்ணு ஒரு கவுண்டர் கொடுத்தா கூட எவனும் கைத்தட்டுறதுக்கு அளவுக்கு கூட எவனும் வச்சுக்க மாட்டேங்கிறானுங்க. அது என்ன காரணம்னு தெரியல. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச காரணம் வரைக்கும் மேபி வந்துட்டு லவ்வா தான் இருக்கும், லவ்வா தான் இருக்கணும். ஏன்னா மானங்கட்ட லவ் வந்துட்டு அவனுக்குள்ள பூந்துருச்சு. அவன் இங்கிட்டு போறதா இங்கிட்டு போறதா, தர்ஷிகாட்ட போறதா, சௌந்தர்யாட்ட போறதா, நம்ம அன்சிதாட்ட போறதா, பவித்ராட்ட போறதா, எங்கிட்டு போறதுன்னு அவன் தள்ளாடிக்கிட்டு இருக்கான். இவனுங்க கேம் விளையாட வரல, எல்லாம் லவ் லவ் லவ்னு எல்லாம் லவ் லவ்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கான் நம்ம விஜய் விஷாலு. இன்னைக்கான மூணாம் ப்ரோமோல வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்டா அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா, டிஃப்ரெண்டா அமைஞ்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கன்வென்ஷன் ரூம்ல வந்துட்டு நம்ம ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு ஆளா வந்துட்டு பேச சொல்றாங்க. என்ன பேச சொல்றாங்கன்னா பாத்தீங்கன்னா, அஞ்சு வாரம் அஞ்சு வாரம் அஞ்சு வாரம் தான் இருக்குது. அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு நம்ம சேதுபதி அண்ணன் வந்து கேட்கறாப்ல. கேட்கும்போது எல்லாருமே வந்து லைன் பை லைனா வந்துட்டு வரிசையில் நிக்கிற மாதிரி நின்றுட்டு சொல்றானுங்க. ஃபர்ஸ்ட் Jackqulin ஒரு வாரம் இருப்பணும், ரெண்டு வாரம் இருப்பணும், இல்ல ஃபைனல்ஸ் முடிக்க இருப்பணும். ஓகேங்களா, அவங்களுக்கே டவுட் ஆயிடுச்சு போலக்கு. ஐயோ நம்ம ஒரு வாரம் இருப்போம், ரெண்டு வாரம், எவனா இருந்தாலும் ஒரு கான்பிடண்டா இருந்தானுங்கன்னா நான் வந்து எப்படி இருந்தாலும் டைட்டில் அடிப்பேன் சார், நான் வந்து ஃபைனலிஸ்ட் போவேன் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து கான்பிடண்டா சொல்லுவாங்க. கான்பிடென்ட் இல்லாதவனா ஒரு வாரம் இருப்பானா, ரெண்டு வாரம் இருப்பானா, அந்த வாரம் இருப்பானா. அந்த நம்ம உதாரணத்துக்கு நம்ம Tharshika சண்டே அப்போ வெளில போனாங்களே, அவங்க Tharshika சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்களே, Bigg boss நான் இருப்பனான்னு தெரியல, நான் இருப்பனான்னு தெரியல, இருக்க நூறு கேமராலையும் போயிட்டு நான் இருப்பனான்னு தெரியல இருப்பனான்னு தெரியலன்ட்டு கேமரா எல்லா போய் சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படியாச்சும் என்ன சேவ் பண்ணிடுங்க மக்களே, எப்படியாச்சும் இதை சேவ் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா உள்ள ஒரு பதினஞ்சு பேர் இருந்தானுங்களே, அந்த பதினஞ்சு பேர்த்துல இவங்களும் ஒரு ஆள், அந்த ஒரு பதினாலு பேர் இருக்கானுங்களே, அந்த பதினாலு பேர்ட்டையுமே போயிட்டு Tharshika அச்சச்சோ நான் போயிருவானோ, ஐயோ நான் போயிருவானோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. எனக்கு ஒரு வாரம் டைம் கிடைச்சா போதும், என் கேம் எந்த லெவலுக்கு நான் கொண்டு போறேன்னு பாருங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து நம்ம Tharshika அக்கா வந்து இருநூறு பர்சன்ட் அக்கா, Tharshika அக்கா இல்ல இருநூறு பர்சன்ட் அக்கா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஓகே சரி ஏதோ ஒரு மாற்றம் நடக்க போகுதுன்னு எதிர்பார்த்தா அக்காவை இவ்வளவு சீக்கிரம் தூக்குவாங்க நான் எதிர்பார்க்கல. எதிர்பார்த்ததை எதிர்பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஒரு டைலாக் வந்து பொருந்தது. Jackqulin என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அந்த ப்ரோமோல வந்துட்டு நான் ஒரு வாரம் இருப்பணும், ரெண்டு வாரம் இருப்பணும், இல்ல ஃபைனல்ஸ் முடிக்க இருப்பணும், நான் என் விளையாட்டை நான் விளையாடிட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கான்பிடென்டா அடிக்கிறாங்க. எனக்கு கான்பிடென்ட் எப்படி இருக்குங்கிறீங்க? மற்றவங்களை வச்சு நீ பத்து வாரம் எப்படியோ ஓட்டிட்ட, சௌந்தர்யா வச்சு, ரயனை வச்சு, ஜெஃப்ரி வச்சு, அந்த மாதிரி வச்சு ஓட்டிட்ட. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி வந்து உன்கிட்ட இருந்து கலந்துட்டு போயிட்டான். அதனால நேத்து நீ போட்ட ஒரு கைத்தட்டு இப்படி போடுற பயங்கரம். ஏன்னா நம்மளை விட்டு போயிட்டானே, நம்மளை விட்டு போயிட்டான், என்ன பண்றது, ஐயோ நம்மளுக்கு மொக்கம், நம்மளை ஜெஃப்ரி விட்டு போறானே அப்படிங்கிற அளவுக்கு வந்து நீ யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருந்த. ஆனா நேத்து வந்துட்டு அவனுங்கெல்லாம் உன்னை வந்துட்டு அப்படியே வெளியில யோசிக்க விட மாட்டேனானுங்க, வெளியில உன்னை அப்படியே மட்டம் தட்டுறானுங்க அப்படிங்கிற மாதிரி Vijaysethupathi சார் சொல்லவும் இந்த இதுக்கு ஆனந்தம் அப்படியே பொங்குது ஜாக்குலினுக்கு. நெக்ஸ்ட் வந்து தலைவன் வந்து சொல்றாப்ல நம்ம முத்துக்குமரன் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் எங்கெல்லாம் வந்துட்டு உழைக்கணுமோ, ஆஹ் எங்கெல்லாம் யோசிக்க வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் உழைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து தலைவன் வந்து செம்மையா ஒரு ட்வீட் தான் போடுறாப்ல. தலைவன் வந்துட்டு இது ஒண்ணு சொன்னாரு, இது வந்துட்டு இதுக்கு மேல வந்து பண்ணாருன்னா கண்டிப்பா டாப் ஃபைவ்ல அந்த டைட்டில் வின்னர்ல வாய்ப்புகள் அதிகமா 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 இருக்குது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா, பண்ற தப்பெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்திடணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்றாரு. பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு அதிகமா ஒவ்வொரு இடத்துல வார்த்தைகள் விடுறாரோ, ஒவ்வொரு இடத்துல வந்து ரொம்ப நெகட்டிவ்ஸா வந்து மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. மேபி வந்து அந்த ஒரு வார்த்தையில வந்து தவிர்த்துட்டாருன்னா இன்னும் வேற லெவல்ல இருக்கும் கேமு. முடிவு பண்ணிடலாம் இந்த ஒரு இதை வந்துட்டு மேபி வந்துட்டு ஒரு வாரத்துல கூட மாறலாம், அடுத்த வாரத்துல கூட மாறலாம், அதுக்கு அடுத்த வாரத்துல கூட மாறலாம். அஞ்சு வாரம் இருக்கு, அஞ்சு வாரத்துல மாறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த மாதிரி மாறிட்டாருன்னா ஓகே, ஓரளவுக்கு வந்து நீட்டா போவோம். அந்த ஒரு தப்பெல்லாம் தவிர்த்துட்டு அந்த முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டாருன்னா அது போதும், நீ ஃபைனலிஸ்டா, நீ ஃபைனலிஸ்ட் இல்ல டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது நான் உறுதியா எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம தலைவர் வந்துட்டாப்ல, தலைவர் நிரந்தரம் Vijaysethupathi, விஜய் சேதுபதிக்கே வந்துட்டு ட்வீட் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு தலைவர் வந்து விஜய் விஷால் விஜய் விஷால் வந்துட்டு கொடுத்துருக்காப்ல. அவர் என்னன்னு தெரியல. ஓகே, அவங்க ஆளு கொஞ்சமாச்சும் புரிஞ்சு நம்ம நம்ம புரிஞ்சுக்க வேணாமா, கொஞ்சமாச்சும் நம்ம புரிஞ்சுக்க வேணாமா? அவங்க ஆளு வெளியில போயிருக்காங்க, அவங்க ஆளு வெளியில போயிருக்கும் போது அவங்களுக்கு கொஞ்சமாச்சும் மனசு உடையுமா உடையாதா? இல்ல கேட்கல, மனசு உடையுமா உடையாதா? அந்த அளவுக்கு வந்துட்டு கொஞ்சமாச்சும் கேப் கொடுங்கப்பா. ஒரு ஒரு வாரமோ இல்ல ரெண்டு வாரமோ இல்ல அடுத்த வாரமோ வந்து தூக்கிடுவீங்க. அதுக்கு நடுவுல ஒரு ரெண்டு மூணு நாளாச்சும் கேப் கொடுங்க. மிட் வீக் எவிக்ஷன் வச்சு விஜய் விஷால வந்து தூக்கி விட்றாதீங்க. அதை நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஏன்னா எங்க அக்கா போன மாதிரி அவங்களும் சண்டேவே போட்டோம். என்னன்னு பாத்தீங்கன்னா அவரு என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, என்டர்டைன் சொல்லுவாங்க, எல்லாருமே என்டர்டைன்மெண்ட் சொல்லுவாங்க. ஆனா இங்க ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் முடிக்கும் எண்டிங் வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாப்ல. தம்பி நீங்க எங்க சீரியஸ் ஆனீங்க? எங்க அக்கா எங்க அக்கா இருநூறு பர்சன்ட் பின்னாடியே வந்துட்டு நீங்க பட்டுக்கா போயிட்டே இருந்தீங்க. அப்படியே வளைஞ்சு அவங்க இங்கிட்டு போனாலும் இங்கிட்டு போறீங்க, இங்கிட்டு போனாலும் இங்கிட்டு போறீங்க. அப்படியே எங்கிட்டாச்சும் ஒரு சண்டை வந்துச்சுன்னா குறுக்க போய் வண்டி நிப்பாட்டி என்னம்மா என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கட்டி பிடிச்சி ஆறுதல் சொன்ன பிறகு நீ அங்க இருக்க, நீ அங்க இருக்க மாப்ள, நீ அங்க இருக்க. அதுக்கு வந்து தலைவர் வந்துட்டு எண்டிங் வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இனிமே சீரியஸ் ஆயிடுவாராம். தெரியல, எனக்கு ஒன்றும் தெரியல. எனக்கு இந்த மாதிரி சீரியஸ் ஆனதுல இருந்துட்டு இனிமே வாச்சும் எங்க அக்கா இல்லாதனால எதுவும் சீரியஸ் ஆக்குனாரா, இல்ல எங்க அக்காவை பிளான் பண்ணி தான் ஒரு தூக்கி விட்டாரா என்னன்னு தெரியல. அதை வந்துட்டு மெயினா வந்துட்டு அதை தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். வரட்டும், கூடிய சீக்கிரம் வரட்டும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் பத்து வாரமும் இல்லாததை இப்ப எங்க கிழிச்சிட போறீங்க? இதை வந்துட்டு தலைவன் கேட்டாரு பாருங்க. அச்சோ, பத்து வாரமும் இதுக்கு எனக்கு பார்க்கும்போது செம்மையா தான் இருந்துச்சு. யாருக்குமே ரிப்ளை கொடுக்காத தலைவர் நம்ம அண்ணன் விஜய் Vijaysethupathi இப்ப வந்துட்டு இவருக்கு மட்டும் கொடுக்குறாரு. பத்து வாரமா நாங்க இதே தானே வந்துட்டு பாத்துக்கிட்டு இருக்கோம், பத்து வாரமும் நாங்க வந்துட்டு இதே தான் வந்து பாத்துக்கிட்டு இருக்கோம், வேற எதுவுமே நாங்க பாக்கல, என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் இதே மட்டும் தான் பாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தலை வந்து ஆன் the ஸ்பாட்ல அடிச்சு விட்டுறாப்ல. அச்சோ நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற அளவுக்கு விஜய் விஜய் Vishal வந்துட்டு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாரு. ஆமா சார் நான் அப்படிதான் சார் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் வந்து வளர்த்த ஆரம்பிச்சிட்டாப்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா, சௌந்தர்யாக்கு எங்க இருந்து தான் அந்த கிளாப் வருதுன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு எங்க இருந்து வருதுன்னாச்சும் கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்களேன். இல்ல கேக்குறேன், எப்படா எதுவுமே பண்ணாதவங்களுக்கு எந்த ஒரு ஒரு எப்படின்னா எதுவுமே பண்ணாம ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எப்படா எங்க இருந்துடா கைத்தட்டல் வருது? இல்ல மக்கள் எதுவும் முட்டாளா அப்படிங்கிறது எனக்கு சத்தியமா எனக்கு தெரியல. ஏதோ வந்து ஏதோ பிஆர்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, அது என்ன டீட்டெயில்ஸ்ன்னு என்னன்னு தெரியல. என்ன சொன்னா என்ன கழுவி ஊத்துவாங்க. நெக்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, சௌந்தர்யா அஞ்சு வாரமும் கடந்து போனாலே ஒரு வெற்றி தான் சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக்கை போட்டுடுறாங்க. சோப்பா இந்த ஒரு தொல்லை வந்து தாங்க முடியல. பாப்பா தலைவன் வந்துட்டு எவ்வளவோ மூச்சு போட்டு வந்து தலைவன் வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாப்புல நம்ம முத்துக்குமரன். அவனை ஒன் ஹவர் அந்த ஒரு எபிசோட்ல வந்து காமிக்க மாட்டேங்கிறானுங்க. இது எதாவது தேவையில்லாம அப்படியே தேவையில்லாம பண்ணிக்கிட்டாலையும் இதெல்லாம் போயிட்டு ஒன் ஹவர்ல வந்துட்டு எபிசோட்ல காமிச்சிட்டு இருக்கானுங்க. இது எந்த எந்த செருப்புல அடிக்கிறதா, சில்பர்ல அடிக்கிறதா, இல்ல என்னத்துல அடிக்கிறது அப்படிங்கிறது சுத்தமா தெரியல. அண்ட் இதுதான் வந்துட்டு இப்ப ஒரு மூணாவது ப்ரோமோல வந்துட்டு காமிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு டாப் ஃபைவ்ல வந்துட்டு சௌந்தர்யா, முத்துக்குமரன், Deepak, Jackqulin அண்ட் நம்ம விஜய் Vishal வரதா வாய்ப்பு இருந்துச்சு. ஆனா வாய்ப்பே இல்லாத மாதிரி ஆக்கி போட்டானுங்க. கண்டிப்பா Pavithra வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அண்ட் ராணவ் வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. ஓகேங்களா, இவங்கெல்லாம் டாப் ஃபைவ்ல வர்றதுக்கு அதிகமான சான்ஸ்கள் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு டப்புக்கிட்ட அருணா இல்ல இல்ல அருண்ல வர மாட்டாருங்க, அருண்ல வர மாட்டாரு கண்டிப்பா. அவர்ல வந்துட்டு சத்தியமா வர மாட்டார். நேற்று புடிச்ச புரியலையே, அடுத்த வாரம் வீட்டுல பொட்டியை சாத்திட்டு போய் உட்கார போறாரா இல்லையான்னு மட்டும் பாருங்க.